My dear மக்களை, இன்றைக்கி எங்கே வந்திருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா Kodaikanal இல் இருக்க போயர் பாயிண்ட்டுக்கு வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா உள்ளே போகிறதுக்கு வெறும் 10 ரூபா தான். உள்ளே போய் மேலே ஒரு டவர் வச்சுருப்பாங்க. மேலே ஏறி பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் தேனி ஜம்முன்னு தெரியும். அது மட்டும் கிடையாது, மோயர் பாயிண்ட் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பெல்ஜியம் ஏரிக்கு போகிறதுக்கு ஒரு பாதை இருக்கும். அந்த பாதை வந்து இன்றைக்கி ஓப்பன் இல்லை, நார்மல் டேஸில் ஓப்பனாக இருக்கும். அதில் அப்படியே நேராக போனோம்னா பெல்ஜியம் ஏரிக்கு போயிடலாம். 4 மணிக்கெலாம் க்ளோஸ் பண்ணி விட்ருவாங்க. அங்கே போயிட்டோம்னா அங்கேருந்து மூணாறு பார்த்தீங்கன்னா அப்படி கீழேருந்தே பார்த்துக்கலாம். மூணாறு வந்து ரொம்ப பக்கம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கேருந்து போடியும் ரொம்ப பக்கம். ஆனால் பாதை கிடையாது. அந்த காலத்துலேயே லாக் பண்ணிட்டாங்க. ஆனால் பாதை இருக்குது, லாக் பண்ணிட்டாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இதுதான் பார்த்தீங்கன்னா போயர் பாயிண்ட்டோடைய என்ட்ரன்ஸு. இதுக்குள்ளே போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு பார்த்தீங்கன்னா 10 ரூபா வந்து சார்ஜஸ் பண்ணுறாங்க. ஸோ 10 ரூபா நம்ம பேமெண்ட் பண்ணிவிட்டு உள்ளே போனோம் அப்படின்னா பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக பியூட்டிஃபுல்லாக அமைதியாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது ரொம்ப ரொம்ப தப்பு. ஏன்னா சண்டே சம்மர் லீவ்லாம் இங்கே நிற்கிறதுக்கு கூட இடம் இருக்காது, அந்த அளவுக்கு க்ரௌடாக இருக்கும். நான் போனது நார்மல் டேஸ், அதனால பார்த்தீங்கன்னா இங்கே கூட்டமே இல்லை. அண்டு கிளைமேட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கிளியராக இருந்துச்சு. ஸோ எல்லாத்தையும் நம்ம பக்காவாக பார்க்கலாம். நான் மற்ற நாள்லாம் வந்தீங்கன்னா ஒன்றுமே பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு மேகமூட்டமாக இருக்கும். இங்கே உள்ள என்ட்ரன்ஸில் போனோடனே என்ன மாதிரி கம்பீரமான ஒரு முரட்டு காளையோட சிலை வச்சுருப்பாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த போயர் பாயிண்ட்டு, அவருடைய நினைவு சின்னம். இதோட டீட்டெயில் என்னென்னு நான் அப்புறம் சொல்கிறேன். திருப்பி ஏன் இதை காட்டுறேன்னா, ஏன் மூஞ்சி இது மூஞ்சி ஒன்றா இருக்கான்னு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். சரி ஓகே, இதுக்கு என்னப்பா வரலாறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1920 சர் தாமஸ் மோயர் அப்படின்ற ஒரு பிரிட்டிஷ்காரரு இங்கே இருந்து மூணாருக்கு ரோடு போட்டிருக்காருங்க. ஆமாங்க, மூணாறுலேருந்து Kodaikanal வரலாம், Kodaikanal லேருந்தும் மூணாருக்கு போகலாம். இங்கே காலையில் வெள்ளனா வந்தீங்கன்னா பெல்ஜியம் ஏரி வரைக்கும் போகிறதுக்கு பர்மிஷன் இருக்குது. 4 மணிக்கு அந்த பாதையை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஸோ எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து நம்ம பெல்ஜியம் ஏரி போக முடியுமோ போய்க்கலாம். சரிப்பா, அப்போ மூணாறு அதுதான் அங்கே ஒரு செக்கு என்னென்னா மூணாருக்கும் Kodaikanal உக்கும் போகிற பாதையை தடை பண்ணிட்டாங்க. ஸோ யாருனாலும் அந்த பக்கம் இந்த பக்கமும் போக முடியாது. நம்ம பெல்ஜியம் ஏரி வரைக்கும் போகலாம். ஸோ ஏரியை பார்த்துட்டு 4 மணிக்குள்ளே ரிட்டன் வந்துடணும். அது மட்டும் கிடையாது, இங்கே ஒரு பெரிய டவர் இருக்கும். அது மேலே ஏறி பார்த்தீங்கன்னா மூணாறு என்னங்க மூணாறு, கூமாப்பட்டி என்னங்க கூமாப்பட்டி, எங்கள் ஊர் தேனி அப்படியே சும்மா ஜம்முன்னு தெரியும். இந்த பக்கமாக பார்த்தீங்கன்னா வைகை டேமு, அந்த பக்கமாக பார்த்தீங்கன்னா சோத்துப்பாறை, இங்கிட்டு பார்த்தீங்கன்னா மஞ்சளாறு டேமு, இங்கிட்டு பார்த்தீங்கன்னா அடுக்கம் வியூ அப்படின்னு ஒட்டு மொத்த தேனி மாவட்டமும் பக்காவாக தெரியும் பாஸு. சரிப்பா, அதை சுற்றி காமிச்சதெல்லாம் போதும், இங்கே சுற்றி காமிப்பா அப்படின்னா இங்கே ஒன்றுமே இருக்காது. எனக்கு வச்ச ஒரே ஒரு சிலை மட்டும்தான் இங்கே இருக்குது.
போயர் பாயிண்ட்டுக்கு வந்தோம். கிளைமேட் இன்னைக்கு நார்மல் கிளைமேட்டு சூப்பராக இருந்துச்சு. அப்படியே கிளியராக நம்ம ஊர் தேனின்னு எல்லாமே வந்து பக்காவாக தெரியுது. இதுக்கு உள்ளே வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா 10 ரூபா தான் வாங்கினாங்க. செம்மையான ஒரு பிளேஸு. இந்த பக்கமாக வந்தீங்கன்னா மறக்காமல் இந்த இடத்த வந்து ட்ரை பண்ணுங்கள். டெய்லி ஆஃபீஸ் ஆஃபீஸ்னு வேலை பார்த்துக்கே இருக்காதீங்க. அப்பப்போ நம்ம வந்து ரிலாக்ஸ் ஆகணும். ஸோ இந்த மாதிரி அப்பப்போ ஒரு பிக்னிக் வந்தால் தான் வந்து நம்ம மைண்ட் வந்து ஃப்ரீ ஆகும். இந்த மாதிரி ட்ராவல் சம்மந்தமான வீடியோக்களுக்கு நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க my dear பங்காளிஸ்.